அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் தாவரவியல் பேராசிரியர், துறைசார் எழுத்தாளர், கட்டுரையாளர் முனைவர் அம்மா லோகமாதேவி அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அடிக்கடி இலக்கிய கூட்டங்களில் கலந்து கொள்பவள். முதல் முறையாக ஒரு இலக்கிய படைப்பை கொண்டாட இத்தனை பெருந்திரளாக மக்கள் வந்திருப்பது இங்கே தான் பார்க்கிறேன். அது பெரும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் அளிக்கிறது. பொதுவாக எனக்கு பொள்ளாச்சிக்காரி என்றொரு பெருமை உண்டு. இன்று நீங்கள் இத்தனை கூட்டமாக வந்திருப்பதும் எங்களுக்கு கொடுத்த ஒரு வரவேற்பும் அன்பும் அதையெல்லாம் நினச்சி பார்க்கும் பொழுது மதுரைக்காரி என்று சொல்வ சொல்லிக்கொள்வதும் பொள்ளாச்சிக்காரி என்று சொல்லிக்கொள்வதற்கு இணையான பெருமையை தான் அளிக்கும் என்று நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நன்றியையும் தனித்த பிரியத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய உரையை ஒரு சின்ன கதையிலிருந்து தொடங்குறேன். சந்திர குலத்தை சேர்ந்த, இஷுவாக குலத்தை சேர்ந்த, நம்ம ராமர் இருக்காருங்களா, அவர் குலத்தை சேர்ந்த ஒரு மாமன்னர். அவர் பேர் சாகரா. அவருக்கு ரெண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு அறுபதாயிரம் மகன்கள், இரண்டாவது மனைவிக்கு ஒரே ஒரு மகன். அப்போ அந்த அறுபதாயிரம் மகன்களும் ஒரே சமயத்தில் இறந்து போவாங்கன்னு ஒரு ஜாதக குறிப்பு சொல்லுது. ஆனால் அவங்க திடகாத்திரமானவர்கள், வீரர்கள், பெரும் உடல் கொண்டவர்கள். அதனால் அது அப்படி நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த சாகராங்கிற அவங்கள தந்தை ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தினார். அஸ்வமேத யாகம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஒரு குதிரையை அனுப்புவாங்க. அது எந்த பிரதேசத்துக்கெல்லாம் போகுதோ அது அவங்க ஆளுமை கீழே வந்துடும். மறுக்கிறவங்க சண்டைக்கு வரணும். சும்மாவே சண்டைக்கு போக முடியாது, அறுபதாயிரம் பேர்கிட்ட சண்டைக்கு போக முடியாது இல்லைங்களா? ஸோ எல்லாம் அவங்க ஆட்சி கீழே வந்துட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் திடீர்னு அந்த குதிரை காணாமல் போயிடுச்சு. அப்புறம் பார்த்தா அது இந்திரன் எடுத்துகிட்டு போய் கபிலர் அப்படிங்கிற ஒரு முனிவர் ஆள் உலகத்தில் தவம் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒளிச்சு வச்சுட்டார். அவருக்கு தெரியாது முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இந்திரன் இப்படி பண்ணது தெரியாது. இந்திரன் பயந்துட்டு தான் போய் ஒளிச்சு வச்சார். அப்போ இந்த அறுபதாயிரம் வீரர்களும் கீழ் லோகத்துக்கு போய் அந்த குதிரையை கைப்பற்ற முயற்சிக்கும் போது அந்த தொந்தரவுனால அவர் தவம் கலைஞ்சு அவங்க அத்தனை பேரையும் சபிச்சு ஒரு பிடி சாம்பலாக்கிட்டார். அத்தனை பேரையும் ஒரே சமயத்தில். அவங்க எல்லாரும் ஆள் உலகத்திலே சாம்பலாயிட்டாங்க. அப்போ அந்த இரண்டாவது மனைவின் மகனுக்கு ஒரு மகன் இருந்தான், அன்சுவான்னு பேர். அவன் தான் தன்னுடைய தந்தைகள் அத்தனை பேருக்கும் நீர்க்கடன் கொடுக்க வேண்டும். நீர்க்கடன் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? எள்ளும் நீரும் கொடுப்போம், மூச்சுலகில் தாகமாக இருக்கிற நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் அது போய் சேரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது நம்மளுக்கு. ஆனால் அந்த அன்சுவான் கொடுத்த நீர் அந்த மூச்சுலகுக்கு போய் சேரவே இல்லை. ஏன்னா அவங்க அத்தனை பேரும் சாபத்தில் செத்து போனவங்க. அதுக்கு அடுத்தது அன்சுவானின் மகன் திலீபனும் கொடுத்தான், அதுவும் போய் சேரலை. அதுக்கப்புறம் பதினேழு தலைமுறை நீர்க்கடன் கொடுத்தும் போய் சேரவே இல்லை. அப்போ பதினேழாவது தலைமுறையில் தான் பாகீரதன் ஒரு பையன் பிறந்தான். அவன் போய் கபிலர்கிட்டயே கேட்டான், இதுக்கு என்னன்னு. எப்போவுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, சாபம் கொடுத்துட்டு அவங்களும் விமோசனம் கொடுப்பாங்க.
சரி, நீ போய் கங்கையை வர சொன்னீங்கன்னா அந்த தூய நீர், ஆகாய கங்கை எப்போ அது பட்டுச்சுன்னா அவங்களுக்கு நீர்க்கடன் கொடுத்த மாதிரி அவங்க அவங்க தாகம் தீந்துருன்னு சொன்னாங்க. பிரம்மனை நோக்கி தவம் இருந்தால் பிரம்மன் வந்து சொல்லிட்டாரு, கங்கை கற்றற்றவள், அப்படியெல்லாம் அந்த ஃபோர்ஸ் நம்ம டக்குன்னு மேலிருந்து கீழே கொண்டு வர முடியாதுப்பான்ட்டாரு. ரொம்ப வேண்டி கேட்டப்போ சிவன் கிட்ட போய் கேளுன்னாங்க. அப்போ சிவன் சொன்னார், சரி வர சொல்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி. அப்போ அந்த ஆகாய கங்கை அப்படிங்கிற புனித நதியை வானத்திலிருந்து கீழே வரும்போது தன்னுடைய ஜடாமுடியை விரித்து அந்த ஃபோர்ஸை தாங்கிட்டு மட்டுப்படுத்தி அந்த வேகத்தை குறைச்சி கீழே அனுப்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாம் நீர்க்கடன் கொடுத்து அவங்க மூச்சுல நிம்மதியாக இருந்தாங்க. இன்னை வரைக்கும் நம்மளும் அதனால தான் கங்கையில் போய் நம்ம சாம்பலை கரைக்கிறதும் நீர்க்கடன் பண்ணுறதும் செஞ்சிட்ருக்குறோம். ஏன் இது இங்கே சொல்கிறேன்னா, உலகின் முதல் டேமை கட்டினது நம்ம சிவபெருமான் தான், ஆற்றை குறுக்கு தடுத்து. இப்படி நம்ம தொன்மங்கள்ல வேதங்கள்ல எல்லாத்துலேயுமே அணை கட்டுமானம் சொல்லப்பட்டிருக்கு. ரிக்வேதத்தில் கூட விருத்ராசுரன் அப்படிங்கிற ஒரு பெரும் மா நாகமாக உருவெடுத்து சரஸ்வதி ஆற்று குறுக்க படுத்துக்குவான். அப்போ தேவர்களுக்கான நீர் முழுக்க நின்று போயிடும். அப்போ தான் வஜ்ராயுதம் அப்படிங்கிற ஸ்பைனல் கார்டிலிருந்து செஞ்ச ஒரு ஆயுதத்தை எடுத்து இந்திரன் அவர் கொல்லுவான். இப்படி ஏன் தொன்மங்கள்ல வேதங்கள்ல முக்கியமான படைப்புகள்ல எல்லாம் அணை கட்டுமானம் பற்றி சொல்லியிருக்குதுன்னா, ஒரு அணை அப்படிங்கிறது கட்டுனா மட்டும்தான் அந்த இடத்துல பிரதேசங்களுக்கு பிரதேசங்கள் மாறிக்கொண்டே இருந்த மனிதர்கள் ஒரே இடத்துல நிலையாக இருக்க ஆரம்பிச்சு நாகரிகங்கள் உருவாச்சு. சிவிலைசேஷன் அப்படிங்கிறது எப்போ உருவாச்சுன்னா, ஒரு இடத்துல தொடர்ந்து அவங்களுக்கு நீர் ஆதாரம் கிடைக்கும் பொழுது தான். அப்போ கிடைச்சதுன்னா அங்கேயே விவசாயம் பண்ணலாம், அங்கேயே உணவுப் பயிர்களை விளைவிக்கலாம், கால்நடைகளை வளர்த்தலாம், குடியிருப்பு பகுதிகளை உருவாக்கிக்கலாம். ஸோ எல்லா நாகரிகங்களும் வளர்ந்ததுக்கு முக்கியமான முதன்மை காரணம் அணை கட்டுமானங்கள் தான். அந்த அணை கட்டுமானத்தை பற்றி பேசுறது தான் நம்ம நீரதிகாரம் அப்படிங்கிற வெண்ணிலாவின் படைப்பும் கூட. உலகம் முழுவதுமே அணைகள் இருக்கின்றன. மிக பழமையான அணைன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறுகள் சிரியாவில் கட்டப்பட்ட ஒரு அணை தான். அதுக்கப்புறம் ஜோர்டானில் ஜோவா அப்படிங்கிற ஒரு அணை கட்டினாங்க நாலாம் நூற்றாண்டில். அப்புறம் எஜிப்தியர்கள் கட்டினாங்க ஒரு நூறு வருஷம் கழிச்சு. ஆனால் நைல் நதியோட மேட்டு பகுதிக்கு நிலம் வெள்ளம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கட்டினாங்க. பன்னிரெண்டு வருடம் கட்டினதுக்கு அப்புறமும் அது முழுக்க அழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் நம்ம நாலாம் நூற்றாண்டு நம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கல்லணை தான் உலகின் நான்காவது மிக பழமையான ஒரு அணை. பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்குமே அணை கட்டுமானங்கள் உலகின் எல்லா பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் பலது அழிஞ்சு போயிடுச்சு, பலது இருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு. ஆனால் அப்போ டேம் என்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு துறை இருந்துச்சு. அதை பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வில்லியம் ஜான் அப்படிங்கிற ஒரு அணை கட்டுமான பொறியியலாளர் மேம்படுத்தினார். எதை அடிப்படையில்னு சொன்னால், இந்த பூமியின் ஸ்திரத்தன்மைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, எர்த் ஸ்டெபிலிட்டி, அதை கருத்தில் கொண்டுதான் அணை கட்டுமானம் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு புதிய விஷயத்தை, ஆதாரமான விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் அணை கட்டுமானம் அப்படிங்கிற துறை கொஞ்சம் மேம்பட்டுச்சு. அப்புறம் தான் பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு அணை கட்டுமான பொறியியலாளர்கள் வந்தாங்க. அவங்க மிக முக்கியமாக வெள்ளத்தை எப்படி கையாள்வது அப்படிங்கிறதையும் அந்த படிப்பில் வச்சுக்கிட்டாங்க.
கூடவே ஸ்ட்ரெஸ் இன் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காம்ப்ளெக்சிட்டி ஆஃப் டேம் கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு அணை, பிரம்மாண்டமான அணை கட்டுவதில் உள்ள தீவிரத்தன்மை மற்றும் சிக்கல், வெள்ளத்தை கையாளுவது, பல புள்ளிகளில் உருவாகும் பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் முப்பரிமாண அளவில் எப்படி அணுகிறதுன்னு கண்டுபிடிச்சிட்டு தான் இப்போ நம்ம சொல்கிற கிராவிட்டி டேம் அப்படிங்கிறத அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படியான பிரிட்டிஷ் பொறியியலாளர்கள் கட்டினதான் முல்லை பெரியாறு அணை. இப்போது இந்த மாபெரும் அணை கட்டுமானம் குறித்து ஏன் அது நம்ம இங்கே பேசணும் அப்படின்னு சொன்னால், உலகெங்கிலும் எத்தனையோ இலக்கிய படைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அணை கட்டுமானம் கொடுத்த இலக்கிய படைப்புன்னு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எதுவுமே இல்லை. என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், பெரிய சித்திரங்கள் இருக்குது, ஒரு பொது சித்திரம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கிற ஒரு நூல் எப்படி இருக்குதுன்னா, மெகா டேம்ஸ் இன் வேர்ல்ட் அப்படின்னு லார்ஜ் டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி நடந்ததுன்னு ஒரு பெரிய சித்திரம் ஒன்று கொடுக்குது. அது போலவே சைலன்ஸ்டு ரிவர்ஸ் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒன்று வந்திருக்கு. International dam commissions, national dam commissions எல்லாம் வந்திருக்குது. ஆனால் இலக்கிய தரத்தோடு ஒரே ஒரு அணை கட்டுமானத்தை பற்றின ஒரு முழுமையான பெரும் படைப்பு நீரதிகாரம் மட்டும்தான் இது வரைக்கும். அதே போலவே அமேசான் பள்ளத்தாக்கில் இருக்கிற அணை கட்டுமானங்கள் சின்ன சின்னதாக நிறைய அங்கே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதை குறித்தெல்லாம் அந்த அணை கட்டுமானங்கள் அங்கே இருக்கிற பல்லுயிர்களுக்கு ஏற்படுத்துகிற பாதிப்பு பற்றி எல்லாம் ஒரு பிரேசிலியன் இளைஞர் ஆய்வறிக்கைகள் எழுதி கொண்டிருக்கிறார். இது ஏன் சொல்கிறேன்னு சொல்கிறேன், ஏன்னா அந்த பிரேசிலியன் இளைஞர் ஒரு சூழலியலாளர், கன்சர்வேஷன் பயாலஜிஸ்ட். அவரோட டிஸ்கிரிப்ஷன் பாருங்களேன், நான் academic scientific communicator and educator. இத்தனை இருந்து அமேசான் பகுதியிலே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த இளைஞர் கூட ஒரு நாவலோ ஒரு பெரும் படைப்போ எழுதல, வெறும் ஆய்வறிக்கைகள் மட்டும்தான் எழுதியிருக்காங்க. ஆனால் வெண்ணிலா நூற்றி இருபத்தி ரெண்டு வாரங்கள் தொடர்ந்து ஒரு பிரபல வார பத்திரிகையில் நீரதிகாரத்தை எழுதிட்டு வந்தாங்க. இது எப்பேற்பட்ட விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு முறை கூட இடையில தடங்கள் வரல. அந்த நீரதிகாரத்தில் எந்த பிழையும் இல்லை, தகவல் பிழைகள் மட்டுமல்ல. முன்னரே எழுதியிருக்கிற என்னுடைய ஆசான் திரு ஜெயமோகன் குறிப்பிட்டிருக்கிறார், கேரள அரச குடும்பத்தை பற்றி சொல்லியிருக்கிற அந்த நீரதிகாரத்தில் எந்த பண்பாட்டு பிழைகளும் இல்லைன்னு சொல்லியிருக்கார். இப்படி எந்த பிழைகளுமே இல்லாமல் எழுது ரொம்ப பெரிய விஷயம் இது. இப்போ வெண்ணெல் வெண்ணிலா நீரதிகாரத்தை தனி ஒருத்தியாக வேற எழுதியிருக்காங்க. ஒரு பெரிய குழு பல்லாண்டுகளாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த ரெண்டரை வருஷம் ஒரு தவம் போல இருந்து வெண்ணிலா அதை செய்தார்கள். நான் நீரதிகாரத்தின் ஒரு சக பயணின்னு தான் சொல்லுவேன். முதல் வாரத்திலிருந்து நூற்றி இருபத்தி ரெண்டாவது வாரம் வரைக்கும் நான் கூட பயணித்தேன். வெண்ணிலா இதற்கு கொடுத்த கடும் உழைப்பையும் அர்ப்பணிப்பும் மிக அருகில் இருந்து பார்த்துருக்கிறேன். இது போல ஒரு இலக்கிய படைப்புக்கு எத்தனை எழுத்தாளர்கள் இப்படி அரும்பாடுபடுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நூற்றி இருபத்தி ரெண்டு வாரம் தொடர்ந்து இது எழுதுனாங்க. இதன் பொருட்டு லட்சக்கணக்கான ஆவணங்களுக்கு மத்தியில் அவங்க புதஞ்சிருந்த ஆவணங்களை தேடி இருக்காங்க. ஆவணங்களை தேடி அதோட உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை எல்லாம் சரி பார்த்து தான் கொடுத்தாங்க. இங்கிருந்து கடல் கடந்து லண்டன் வரைக்கும் போய் பல விஷயங்களை தேடினாங்க. அவரோட கல்லறை போய் பார்த்துட்டு வந்தாங்க.
இப்படி பூஞ்சாறு அரண்மனைக்கு போய் நானும் அவங்களோட போய் தங்கியிருக்கேன். அவங்க தான் இடம் கொடுத்தாங்க. பேரியாற்றின் பாதையே கூட தொடர்ந்து போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த பெரும் படைப்பு இவ்வளவு பாராட்டப்படுவதுக்கு காரணம் வெண்ணிலா அதற்கு கொடுத்த அர்ப்பணிப்பும் கடும் உழைப்பும் தான் நான் உறுதியாக சொல்கிறேன். மேலும் மொழி வறட்சி நிச்சயமாக வரக்கூடிய ஒரு கதை கருது. அது ஒரு அணை கட்டுனாங்க, நூறு வருஷமாக கிடப்பில் போட்டிருந்துச்சு, திருப்பி எடுத்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் கட்டுனாங்க. ஆனால் இந்த வெண்ணிலா எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு மொழி வறட்சி இல்லை அப்படிங்கிறது மட்டுமல்ல, மிக நேர்மையாக ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து சுவாரஸ்யமாக பல இடங்களில் தத்துவார்த்தமாகவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வாசிப்பு அனுபவத்தில் நான் அந்த கதையை மாந்தர்களோட சுகதுக்கத்துலையும் நான் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தேன். ஐயோ கன்னிமாரா இது கடவுளாலும் கட்ட முடியாதுன்னு சொன்னால் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் நான் போர்டில் எழுதும் பொழுதும் அது உள்ளே ஓடிட்டே இருக்கும். என்ன ஆகும், அடுத்த வாரம் என்ன வரும், வெண்ணிலா என்ன சொல்ல போகுதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படி அங்கே நிறைய காதல் இருந்துச்சு, காதல் முறிவு இருந்துச்சு, எல்லா டீட்டெயில்ஸுமே சரியாக இருந்தது. ஒரு அணை கட்டுமானம் அப்படின்னா என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த நிலப்பரப்பின் அடையாளம் முழுமையாக மாறும். அதை பற்றி நீரதிகாரம் சொல்லியிருக்குது. அகன்ற காட்டின் பரப்பொன்று முழுக்க அழிக்கப்படும் போது காலநிலை மாற்றம் வரும், அதுவும் நீரதிகாரத்தில் இருக்குது. எக்ஸ்பென்சிவ், ஏராளமான பொருள் செலவு, கைமீறி போய் பல முறை பென்னிக்குவுக்கு எழுதுறதுக்கான நிறைய பெரிய பெரிய கடிதங்கள் எழுதுவார், என்னென்ன செலவுன்னு, கட்டுமான பொருள்களுக்கு, மழை வெள்ளத்தினால வந்த சேதங்களுக்கு. இதுவும் நீரதிகாரத்து வருது. கூடவே இன்னொன்று, a threat to human existence. அங்கே வாழ்ந்திருக்கிற பழங்குடிகளுக்கும் காட்டுயிர்களுக்கும் வாழிடம் அழிந்து போகிற அபாயம் வருது, அதுவும் இதில் வருது. இந்த மாதிரி ஒரு அணை கட்டுமானத்தின் எல்லா அங்கங்களுமே மிகச்சரியாக கம்ப்ளீட் பண்ண ஒரு முழுமையான படைப்பு நீரதிகாரம் அப்படிங்கிறது. எல்லாத்த விடவும் நீரதிகாரம் ரெண்டு புதிய பார்வை நம்ம முன்னாடி வைக்குது. இது வரைக்கும் நம்ம பிரிட்டிஷ் அதிகாரிகளை பற்றின பெரும்பாலான அபிப்பிராயம் என்னவா இருந்துச்சுன்னா, நம்மை சுரண்டுனாங்க, நம்ம முதுகுல கால் வச்சு தான் சாரட்டு வண்டியில் ஏறுனாங்க, கொள்ளையடிச்சாங்க, மரங்களை வெட்டுனாங்கன்னு தான். அது நடந்துச்சு தான், இல்லைன்னு சொல்லலை வெண்ணிலாவும். கூடவே மனிதாபிமானம் உள்ள இந்தியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஏதாவது அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற இந்த அணை கட்டுமானத்தை எப்படியும் முடிச்சே கொடுக்கும்னு நினைச்ச பிரிட்டிஷ் அதிகாரம் இருக்கிறாங்கிற முதல் பார்வை நீரதிகாரம் கொடுத்துருக்கு. இனி ஒரு மாற்று பார்வை என்னன்னா பெண்களின் பங்களிப்பு. இப்பவே கூட நம்ம நிறைய பேர் வீட்டில் பெண்களுக்கான ரோல் ஒன்றும் கிடையாது, இப்பவும் அப்படிதான் இருக்குது, ஆண்கள் உலகம்தான். ஆனால் அந்த காலத்துல வலுவான பங்களிப்பு கொடுத்த பல பெண்களை, அல்லது எல்லா பெண்களுமே நீரதிகாரத்தில் மிக முக்கியமான பங்களிப்பை செய்தவர்களாக தான் இருக்கிறார்கள். வெண்ணிலாவே சொல்றாங்க, ஒரு பெண் படைப்பாளியா என்னால் பலவீனமான பெண்களை ஒருபோதும் எழுத முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படித்தான் இதுலையும் பென்னி குக்கின் மனைவி மூன்று குழந்தைகள் இருக்க ஜார்ஜியா ஒப்பந்த கையெழுத்து வாங்குறதுக்கு தானே போறேங்கிறாங்க.
எஸ்தர் அப்போத்திக்கரையில் உயிர் பணையம் வச்சு கொள்ளை நோய் வரும்போது கூட வேலை செய்கிறாங்க. அப்படி லட்சுமி கொச்சம்மை தம்பரையாட்டி ஆகட்டும், காத்தியானி ஆகட்டும், அம்பாலிகாவாகட்டும், எல்லாருமே மிக வலுவான பங்களிப்பை செய்கிறாங்க. பிரிட்டிஷ் அதிகாரியின் மனைவியிலிருந்து நம்ம அரச குடும்பத்திலிருந்து அந்த சித்திரமெல்லாம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. குறிப்பாக குருவாயி அப்படிங்கிற ஒருத்தங்க, ஹானிங்டனோட தோழி, கம்பானியன். எனக்கு அவங்க மேலே ஒரு தனித்த பிரியம் உண்டு. ஏன்னா ஆசியாவின் முதல் தாவரவியல் முனைவர் பட்டம் பெற்ற ஜானகி அம்மாள் குருவாயின் கொடிவெளியில் வந்தவங்க அப்படிங்கிறதுனால ஒரு தாவரவியலாளராக எனக்கு ரொம்பவும் சந்தோஷம். குருவாய் கேரக்டர் பற்றி படிக்கும் பொழுது ஜானகி அம்மாள்னால தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு இனிப்பு சாப்பிட்றோம். இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற சர்க்கரைக்கான கரும்பை உருவாக்கியவங்க ஜானகி அம்மாள் அப்படிங்கிறவங்க தான். அவங்க குருவாயோட கொடிவெளியில் வந்தவங்க. ஹானிங்டன் அப்படி தான் ஒரு நல்ல பாட்டனிஸ்ட். சொல்லப்போனால் தாவரவியலுக்கு ஆர்வம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்துச்சு, குருவாயும் ஹானிங்டனையும். இந்த நீரதிகாரத்தின் முதல் பகுதியின் முதல் அழகிய வண்ணப்படமே ஹானிங்டனோடது தான். நிறைய செடி கொடிகள் வண்ணத்து பூச்சிகளோடு மிக அழகான ஒரு சித்திரம் ஷாம் போட்டிருப்பாரு. ஷாம் பற்றி இதில் சொல்லணும். ஏன்னா ஓவியம் வரைகிறதுக்கு நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க. இதில் பெரிய சவால் என்னன்னா, ஒரே ஒரு மனுஷனோட சாயல் தொடர்ந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வாரமும் வரணும். பூட்ஸ் போட்டிருப்பாங்க, சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாங்க, கண்ணீரோடு இருப்பாங்க, படுத்துட்டு இருப்பாங்க, தூர காட்சியில் தெரிவாங்க. சாயல் மாறாமல் அவங்கள கொண்டு வர்றதுங்கிற மிகப்பெரிய சவால். அதை ஷியாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஒவ்வொரு வாரமும் வெண்ணிலாட்ட பேசிட்டு அடுத்து ஷியாம் கிட்ட பேசுவேன். ஸோ அவ்வளோ நல்ல ஓவியங்கள் இதில் இருந்துச்சு. ஹானிங்டன் அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க சந்தேகத்தின் பேரில். அப்போ கூட அவங்க அரெஸ்ட் பண்ண வரவங்களுக்கு இந்த மஞ்சள் கலர் பூ பார்த்தீங்களா அழகாக இருக்குதுன்னு கேட்டிருப்பார். அப்படி ஒரு தாவரவியலாளராக நான் மகிழ்ந்து படித்த பல விஷயங்கள் இதில் இருக்குது. ஒரு அப்புறம் தத்துவார்த்தமாக நிறைய நுண் விவரங்கள் எல்லாம் கூட இதில் இருக்குது. அந்த வேங்கை மலர் பார்த்தா தழல் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க வெண்ணிலா ஒரு இடத்துல. வேங்கை பூக்கள் நிறைந்த ஆறு கீழே பாய்ந்து வருது, நெருப்பாறு இறங்குது போல இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்தில் இருக்கிற மாதிரியே பைனும் புல்வெளிகளுமா இருந்து கொடைக்கானலை மறுபடியும் இங்கிலாந்தை மாற்ற போகிறாங்களான்னு நினைப்பாங்க. இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, மரத்தடியில் இருக்கிற நிழலை வெண்ணிலா அழகா சொல்லுவாங்க. ஒரு ஒரு போயம் அது. மரம் உதிர்த்த உறக்கம் தான் நிழலான்னு கேட்குறாங்க ஒரு இடத்துல. இப்படி நிறையா ஃபிலசாபிக்கலாக பியூட்டிஃபுல்லான டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது நீரதிகாரத்தில். கூடவே ஹானிங்டன் பிரபு அப்படிங்கிறவரோட மனிதாபிமானம், சகதாபம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் நூறு வருடங்களாக பிரிட்டிஷ் ராஜ்யம் இந்தியாவுக்கு இணைத்த அநீதியின் மேல் அமர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற குற்ற உணர்வோடு தான் அறிமுகப்படுத்தவே படுறார். அதனால் எனக்கு அவர் மேலேயும் பெரிய மதிப்பு இருக்குது. பெண்களின் பங்களிப்பில் எல்லாரையும் சொன்னேன் இல்லைங்களா, அதில் ரொம்ப குறிப்பாக சொல்ல வேண்டியது சாரா அப்படிங்கிற பென்னிக்விக்கோட மதர். அவங்க பதினஞ்சு வயசில் திருமணமாகி பதினோரு குழந்தைகளுக்கு தாயாக இருந்தவங்க. கணவரும் முதல் மகனும் ஒரே படுகளத்தில் அருகருகே கொல்லப்பட்ட பிறகும் பென்னிக்குக்கை அனுப்புகிறாங்க இன்னொரு வேலைக்கு. அந்த பென்னிக்குக்கோட இத்தனை அர்ப்பணிப்பும் அவங்க அம்மாவோட ஜீன்ல இருந்தா வந்திருக்கணும் இல்லைங்களா? இப்படியான தாய்க்கு பிறந்த பென்னிக்குக் ஒரு வேலையை எப்படி முடிக்காம விடுவார்?
இந்த மாதிரி வலுவான பெண்கள்லாம் மீனாட்சி அம்மையும் இருக்கிறாங்க. மீனாட்சி அம்மை இல்லைன்னா இந்த விஷயம் முடிஞ்சிருக்காது இல்லைங்களா? அதனால பெண்களின் பங்களிப்பில் நான் மீனாட்சி அம்மையும் தான் அதில் சேர்த்திருக்கேன் நான். அப்புறம் நம்ம டெய்லர் நிறைய இறப்புகள் இதில் சொல்லுவாங்க, கொள்ளை நோயை சொல்லியிருக்காங்க. அதில் டெய்லர் அப்படிங்கிறவரோட இறப்பு ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கும். இந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளோட ஹையரார்கி பணிப்படி நிலைகளில் நிறைய பிரச்சனை இருக்கும். அவங்களுக்குள்ளேயே கலெக்டர் சொல்கிறத நான் கேட்கணுமா, நீ சொல்கிறத நான் கேட்கணுமான்னு இருக்கும் பொழுது டெய்லருக்கும் மொக்கை மாயன் அப்படிங்கிற ஒரு தொழிலாளிக்கும் முன்னால ஒரு நல்ல நட்பு இருக்கும். சுருட்டு பரிமாறிக்குவாங்க ரெண்டு பேரும். அவங்களோட நட்பு அவங்களோட மரணம் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கோரமான முறையில் இறந்து போவாங்க. இப்படி இந்த நீரதிகாரம் பலவிதமான உணர்வுகளின் குவியலாகவும் கலவையாகவும் தான் சொல்லியிருக்காங்க வெண்ணிலா. நம்ம தலைமுறையில் அவசியம் நம்ம படிச்சே தீர வேண்டிய ஒரு படைப்புன்னா அது நீரதிகாரம் தான். நம்ம தலைமுறைக்கு மட்டுமல்ல, நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்கிற மிகப்பெரிய சொத்தும் நீரதிகாரம் அப்படிங்கிற படைப்பாக தான் இருக்க முடியும். நான் இதே ஞாயிற்றுக்கிழமை போன வாரம் வெண்ணிலாவுக்கு கோவையில் நீரதிகாரம் முதல் விருது கொடுத்தாங்க. கவிஞர் கண்ணதாசன் விருதும் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணமும் அதை நான் தான் வெண்ணிலாவின் சார்பாக போய் வாங்கிட்டேன். வெகு சீக்கிரம் நீரதிகாரத்துக்காக இன்னும் ஒரு பெரிய விருது வெண்ணிலாவுக்கு வழங்கப்படும். அதுக்கு நீங்கள் எல்லாருமே உடனிருந்து திரளாக வந்து கலந்து கொண்டு முன்கூட்டியே உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். அது போலவே இந்த மேலூர் வரும் வழியெல்லாம் ஏராளமான போஸ்டர்ஸ் பேனர்லாம் ஒட்டியிருந்தார். அதெல்லாம் விஜயா வேலாயுதம் ஐயாவோட விசால மனசையும் வாசிப்பிலும் இலக்கிய படைப்பின் மீதும் அவருக்கு இருக்கிற அபரிமிதமான அன்பையும் தான் காட்டுது. அவருக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். வெண்ணிலா இதை தனியாக ஒருத்தனா எழுதுனாங்கன்னு சொல்லிங்களா, அதில் ஒரு சின்ன திருத்தம் இருக்குது. ஒரு தனி மனுஷியாக பண்ணுற விஷயம் அல்ல இது. அதனால் ஒவ்வொரு அத்தியாயம் நீரதிகாரம் வெண்ணிலா எழுதும் போதும் கைகள் மேலே ஒரு அரியா தெய்வம் உட்கார்ந்து தான் எழுதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த தெய்வத்துக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி மதிய உணவு ஒன்றா தான் சாப்பிட்டோம். அப்போது மே மே முல்லை பெரியார் டேம் கன்ஸ்ட்ரக்ஷனில் பொறியாளராக இருந்த சுந்தர அமல்ராஜ் சார் எங்களோட இருந்தார், முன்னாடி உட்காந்துருக்காரு. அவர் எங்கள்கிட்ட சொன்னார், சமீபத்தில் ஒரு கட்டுரை படித்தேன், அதில் பென்னி குக்கின் இந்த மகத்தான பணிக்கான அங்கீகாரம் அவருக்கு சரியாக வழங்கப்படலைன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னார். இதோ நம்ம அத்தனை பேர் இங்கே இருக்கிறோம் இல்லைங்களா, பென்னி குக்கின் மகத்தான பணிக்கு நம்முடைய அன்பையும் நண்பையும் இப்போவே தெரிவிச்சு வச்சுக்கலாம். அவர் இந்த பிழையீட்டை மூச்சுலகில் இருக்கும் பென்னி குக் நிச்சயமாக ஏற்றுக்குவாருன்னு நம்புகிறேன். என்னையும் வெண்ணிலாவையும் சகோதரிகளான் பலர் கேட்பதுண்டு. ஆ வெண்ணிலா, ஆ லோகமாதேவின்னு இருக்கிறனால ஒருவேளை எங்களோட தோழமையின் அடர்த்தி எங்களை அப்படி சகோதரிகளாக காட்டியிருக்கலாம். வெண்ணிலாவுக்கான இந்த கொண்டாட்டத்தில் ஒரு சகோதரியாகவும் தோழியாகவும் நீரதிகாரத்தின் முதன்மை வாசகியாகவும் கலந்து கொண்டதில் நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
முக்கியமா நாங்கள் அறிந்திராத பல சுவாச சுவாரஸ்யமான தகவல்களை.
ஒரு நிமிஷம். இந்த லோகமாதேவி சொன்னது நான் ஒரே வார்த்தை. இந்த எல்லா வாசகர்களும் வந்திருக்காங்க படித்தவங்களில். லோகமாதேவி சொன்னதும் இதை நான் சொல்கிறது முறையாக முறைன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் மிகுதியாக கூட எடுக்க வேண்டியதில்லை. திருவாசகத்தை சிவபெருமான் சொல்ல சொல்ல மாணிக்க வாசகர் எழுதினார் அப்படின்னு சொல்கிறோம். இது வெண்ணிலாவுக்கு பெண்ணிக்கு சொல்ல சொல்லி தான் வெண்ணிலா எழுதியிருக்குன்னு ஒரு வாசகர் வந்திருக்கார். பெண்ணிக்கு சொல்லி சொல்லி தான் வெண்ணிலா எழுது. எங்கேயே கற்பனை பாரு. அதுதான் இந்த வாசக மனம். நான் காலையில் சொன்ன இந்த வாசக மனம் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணும் அது.